கடினமான காரியங்களை கூட நீங்கள் மற்றவர்களை ஆச்சரியப்படுத்தக்கூடிய வகையில எளிதில் செஞ்சு முடிக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பா இன்னைக்கு வேலைகள் செய்யறது மூலமா கண்டிப்பா இன்றைய தினத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் தாட்ஸ், நேர்மறை எண்ணங்களை நீங்க கண்டிப்பா உயர்த்தி கொள்ள முடியும். இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே, நலமா இருக்கீங்களா? நாங்க நலமாவே இருக்கோம். உங்க நலனை நீங்க தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். நமது தனிப்பட்ட ராசி பலன்களை தனித்துவமாக இந்த வீடியோவில் நாம் பார்த்து வருகிறோம். நீங்கள் இந்த வீடியோவை பார்ப்பதன் மூலமாக உங்களது நேரத்தை கண்டிப்பாக மிச்சம் பண்ண முடியும். ஏனென்றால் உங்களது ராசிக்கு மட்டுமே இந்த வீடியோவில் ராசி பலன்கள் வருகின்றன. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது என அனைத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் பதிமூன்று ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க புதன்கிழமை. தமிழில் பிளவருடம் பங்குனி மாதம் முப்பதாம் நாள்ங்க புதன்கிழமை அன்று இன்றைய தினம் பூரம் நட்சத்திரம் உள்ளதால ஆண்டாள் வழிபாடு செய்யலாங்க. மிகச்சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்குங்க. அனைவரும் வாழ்வில் அனைத்து வளங்களும் பெற ஆண்டவனை இத்துடன் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. நமது துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய தின கிரக நிலைகளை முதலில் காணலாம். ராசிக்கு பதினோராம் இடத்தில் சந்திர பகவான் அமர்ந்துள்ளார். மிகவும் ஒரு சிறந்த கிரக அமைப்பாகும். இந்த கிரக அமைப்பின் மூலமாக நமக்கு மிகச்சிறந்த வெற்றிகள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. நாளுக்குடையவன் நாலாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அருமையான சூழ்நிலையும் உள்ளதுங்க. மேலும் ஏழாம் இடத்தில் பாக்கியாதிபதியான புதன் அமர்ந்து ராசியை பார்க்கிறது. இந்த கிரக அமைப்புகள் நமக்கு நமது துலாம் ராசிக்கு மிகச்சிறந்த நல்ல ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையையும் நல்ல ஒரு யோகத்தையும் கண்டிப்பாக அமைத்து தர வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் எந்த காரியங்கள் எடுத்தாலும் வெற்றிகளை பெற முடியும். எனவே காரிய வெற்றிகள் இன்றைய தினம் அதிகம். நீண்ட நாட்களாக முயற்சி செய்து முடியாத காரியங்களை காரியங்களை கூட இப்பொழுது நீங்கள் முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக நல்ல பலன்கள் உண்டு. இன்றைய தினம் நீங்கள் ஏதாவது காரிய தடைகள் பட்டு வெகு நாட்களாக முடிக்க முடியாமல் இருந்த காரியங்களை இன்றைய தினம் தாராளமாக முயற்சி செய்யுங்கள். ஒரு பட்டியல் போட்டு அனைத்து காரியங்களையும் முயற்சி செய்தால் கண்டிப்பாக வெற்றிகரமான சூழ்நிலையை நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும். அனைத்து காரியங்களிலும் கடினமான வேலைகளை கூட சுலபமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்கும். ஒரு அருமையான தினமாக இன்றைய தினம் அமைப்பெறுவதால் கண்டிப்பாக நீங்கள் முயற்சி செய்யுங்கள், வெற்றிகள் கிடைக்கும். அலுவலகத்தில் உங்களுக்கு பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறும். இன்றைய தினம் பெரும்பாலான உங்களது எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகக்கூடிய ஒரு அருமையான தினமாகவே அமையுங்க. குடும்பத்தில் ஒற்றுமை, மகிழ்ச்சி ஆகியவை அதிகரிக்கக்கூடிய நல்ல ஒரு சூழ்நிலைகள் கண்டிப்பா இருக்கு. எனவே இதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். ஏதாவது சொத்து பிரச்சனைகள் உங்களுக்கு வெகு நாட்களா இருந்து வந்துட்டு இருந்ததுன்னு வைங்களேன், இப்போ அந்த பிரச்சனைகள் எல்லாமே சுமூகமா முடியக்கூடிய யோகம் உங்களுக்கு கண்டிப்பா இருக்குங்க. மேலும் எதிர்பார்த்த காரியங்களில் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றிகளை பெறுவதாலும் உங்களுக்கும் உங்களது குடும்பத்தினருக்கும் மிகுந்த ஒரு ஆனந்தமான சூழ்நிலை கண்டிப்பா அமைய வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. உங்களது ஃபேமிலிக்கு என்ன வேணுங்கிறத நீங்க பார்த்து பார்த்து செய்வீங்க. உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகள் என்னங்கிறத நீங்க தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. அது எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்க பூர்த்தி செஞ்சு கொடுத்து உங்களது குடும்ப உறுப்பினர்களை நீங்கள் சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்புறதுனால கண்டிப்பா குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. இன்னைக்கு கண் திருஷ்டி ஏற்படுற அளவுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான தினமா அமையுங்க. திருஷ்டி ஏற்படுறதுனால கண்டிப்பா கொஞ்சம் உடல் நலத்துக்கு மட்டும் கொஞ்சம் ஆரோக்கியம் கவனம் செலுத்திக்கிறது ரொம்ப முக்கியங்க. உடலுக்கு ஒவ்வாத உணவுகள் மற்றும் உடலுக்கு ஒவ்வாத செயல்களை செய்ய வேண்டாம். வியாபாரிகளுக்கு இன்று கண்டிப்பாக இன்றைய தினம் மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாக அமையுங்க. வியாபாரத்துல நல்ல வளர்ச்சி இன்றைய தினம் காண முடியுங்க.
தொழில் உத்தியோகம் அனைத்துமே மிகச்சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்படுறதுனால கண்டிப்பா இன்றைய தினம் வியாபாரிகள் முகத்தில் புன்னகை பூ கண்டிப்பாக பூக்குங்க. இன்றைய தினம் எதிர்பார்த்த பண வரவுகளும் உங்களுக்கு எதிர்பார்த்தபடியே வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கு. இதனால பண வரவுகள் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். நீண்ட நாளாக நீண்ட நாளாக வராத பணம் கூட இப்பொழுது வசூல் செய்து கொள்ளக்கூடிய யோகமும் உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் மேலோங்கி காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. இன்றைய தினம் கடவுளை நீங்கள் இன்றைய தினம் தியானித்து அதன் மூலமாக நிம்மதியை பெறக்கூடிய ஆர்வம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படுங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு இல்வாழ்க்கையும் மிகச்சிறப்பாகவே அமைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த நாள் உங்களுக்கு மிகவும் ஒரு இனிய நாளாகவே அமையுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் வகையில் உங்களுக்கு பணம் இன்னைக்கு கிடைக்கும். ஆனால் மாலை நேரத்தில் உங்களுக்கு பணத்தை நீங்கள் செலவிடக்கூடிய சில சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படலாம். அது கொஞ்சம் தொந்தரவாக இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல நன்மைகளே உண்டுங்க. இன்றைய தினம் மூன்றாம் நபர் தலையீடு மூலமாக சில உறவினர்கள் உங்களது வீட்டுக்கு வருவது வருவதன் மூலமாக சில செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க கொஞ்சம் ஒத்தி வச்சிருந்த செலவுகளுக்கு இப்போ உடனடியாக செய்யக்கூடிய சூழ்நிலை அவர் மூலமாக ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் உங்களுக்கு பணவரவுகள் அதிகரிக்கிறதுனால அது பெரிய பிரச்சனைகள் இல்லை. இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் நேரத்தை செலவழிக்கிறது ரொம்ப முக்கியங்க. அப்படி செலவழிச்சீங்கன்னா இன்னைக்கு மிகவும் நல்ல ஒரு அன்பான வாழ்க்கை இன்றைய உங்களுக்கு காத்திருக்குங்க. அப்படி செலவழிக்கலினாலும் உங்களுக்கு சில பிரச்சனைகள் எழுந்து எழுந்தாலும் அதை சமாளிச்சிடுவீங்க. எனவே இன்றைய தினம் முடிந்த அளவு நிம்மதி பெருக நீங்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் நேரத்தை செலவிடுங்க. உங்க மகிழ்ச்சியை ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் கண்டிப்பா உங்களுக்கு அந்த அளவுக்கு ஆனந்தமும் மகிழ்ச்சியும் நிரம்பி இருக்கக்கூடிய வாழ்க்கையும் உங்களுக்கு இருக்குங்க. அன்பு உங்களுக்கு வேணும் அப்படின்னா குடும்ப உறுப்பினர்களோட சேர்ந்து இன்றைய தினத்தை நீங்க அனுபவிங்க. நல்ல ஒரு வாழ்க்கை உங்களுக்கு இன்றைய தினம் காத்திருக்குங்க. இன்றைய தினம் வணிகத்துடன் நீங்கள் பயணம் செய்யக்கூடிய வகையில் உங்களது தொழில் மிகச்சிறப்பாக நல்ல ஒரு சூப்பராக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் பயணங்கள் உங்களுக்கு சில மன அழுத்தத்தை தந்தாலும் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டுங்க. இன்றைய தினம் நீங்கள் உங்களது அலுவலக விஷயத்தை மட்டும் மற்றவர்களிடம் பேசுவதை தவிர்ப்பது நல்லதுங்க. முக்கியமான சில சீக்ரெட்ஸை நீங்க மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்களுக்கு என்ன வேலைகள் பிடிக்குதோ அதை நீங்க செய்யலாம். அப்படி பிடிச்ச வேலைகளை செய்யறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு பாசிட்டிவ் தாட்ஸ் அதிகமாகுங்க. அது நல்ல ஒரு மாற்றத்தை உங்களது வாழ்க்கையில் ஏற்படுத்த உதவிகரமாக இருக்கும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு பிடிச்ச வேலைகளை செய்யுங்க. இன்றைய தினம் திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வெறும் செக்ஸ் மட்டும்தான் வாழ்க்கையே இல்லை அப்படின்ற உண்மையை நீங்க புரிஞ்சுக்குவீங்க. இன்றைய தினம் உங்களோட உண்மையான காதலை உங்களது மனம் கவர்ந்த உங்களது வாழ்க்கை துணை கண்டிப்பாக உணர்த்தக்கூடிய சூழல் இருக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல உணர்வுபூர்வமான மகிழ்ச்சிகள் தோன்ற வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் காதல் வாழ்க்கையிலும் உங்களுக்கு ஆனந்தம் பெருகக்கூடிய ஒரு நல்ல தினமாக அமையப்படுறதுனால நீங்க இன்னைக்கு பேச்சுகளில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப முக்கியம். அப்படி இருந்தீங்கன்னா மிகச்சிறந்த நல்ல தினமா இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனல்ல இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்த மறந்துடாதீங்க. இன்றைய தினத்தை மேலும் மகிழ்ச்சியா மாத்தணும் அப்படின்னா நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு இளஞ்சிவப்பு நீங்க கலரை நீங்க யூஸ் பண்ணலாம். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் மூன்று.
நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும்பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு நீங்க பணிபுரியும் இடத்துல பதவி உயர்வுக்கான சூழ்நிலைகள் கண்டிப்பா இருக்கும். உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் உங்களது காரியங்கள் மூலமாக கிடைக்குங்க. இன்றைய தினம் மனதில் நினைத்த காரியங்கள் நினைத்தபடியே செய்து முடிக்கக்கூடிய தொட்டது பொன்னாகும் ஒரு அருமையான தினமாக அமையப்படுறதுனால கடினமான வேலைகளையும் எளிதில் செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விவசாயம் தொடர்பான பணிகள் இருப்பவர்களுக்கு விளைச்சல்களை நல்ல லாபங்கள் இன்னைக்கு கிடைக்குங்க. வெளியூர் தொடர்பான பயணங்கள் பற்றிய சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் உங்களது காரியங்களில் நீங்கள் வெகு சிறப்பாக வெற்றிகளை பெற முடியும். நல்ல ஒரு ஆற்றல் மிகுந்த நாளாக அமைப்பெறுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் கூட்டு தொழில் புரிபவர்களுக்கு புதிய முதலீடுகள் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். புதிய முதலீடுகள் செய்து மகிழ்வீர்கள். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை மிக அமைதியாக இருக்கும். சண்டை சச்சரவுகள் இல்லாத நல்ல இனிமையான தினமாக உங்களுக்கு அமைய வா வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை கண்டிப்பாக இருக்குங்க. நன்றி நண்பர்களே, நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது வீடியோ பற்றின பொன்னான கருத்துக்களை எங்களுக்கு தாராளமாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. நமது Thulam today rasi palan channel இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா இப்போவே பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்த மறந்துடாதீங்க. Thank you friends, have a wonderful day.